அக்பர் பாதுஷாவின் ஆட்சிக் காலத்தில் நகரத்தில் ஒரு நல்ல மனதுள்ள வயதான பாட்டி இருந்தார். அவர் வாழ்நாள் முழுவதும் சேமித்து வைத்த சிறு சிறு நாணயங்கள் மற்றும் நகைகளை ஒரு சிறு பானையில் நிரப்பி வைத்திருந்தார். ஒரு நாள் அவர் தனது சொந்த ஊரில் ஒரு முக்கிய காரியத்திற்காக சில நாட்கள் தங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. பயணத்திற்கு எடுத்துச் செல்வதும் பாதுகாப்பாக வைப்பதும் ஆபத்தான அந்த சேமிப்பை யாரிடம் கொடுப்பது என்று யோசித்தபோது அருகில் வசிக்கும் ஒரு சாமியாரின் நினைவு வந்தது. அந்த சாமியார் எப்போதும்
பொருளாசை அறவே தவிர்க்க வேண்டும். ஐஹீனப் பொருட்களில் மனது செல்லக்கூடாது.
என்று உபதேசிப்பவராக இருந்தார். அவரை பற்றிய எண்ணம் பாட்டிக்கு நினைவுக்கு வந்தது.
இவரை விட பாதுகாப்பானவர் வேறு யார் இருப்பார்?
என்று தனக்குள் கூறிக்கொண்டார். பிறகு பணம் நிரம்பிய பானையுடன் சாமியாரின் குடிலுக்குச் சென்றார்.
சுவாமி, நான் வெளியூர் போகிறேன். தயவு செய்து எனது சேமிப்பை பாதுகாப்பாக வைத்திருங்கள்.
அம்மா, நான் இந்த பணம், பொன் இவற்றில் ஆசை வைக்காதவன். இதை என்னிடம் கொடுக்காதீர்கள்.
என்று சொல்லி மறுத்துவிட்டார். இந்த மறுப்பு பாட்டியின் நம்பிக்கையையும் மரியாதையையும் இன்னும் அதிகரிக்கச் செய்தது. இவர் உண்மையான சாது என்று எண்ணிய பாட்டி இவ்வாறு சாமியாரிடம் கெஞ்சிக் கூறினார்.
சுவாமி, உங்களைத் தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை. இதை நீங்கள்தான் வைத்திருக்க வேண்டும்.
இறுதியாக சாமியார் சலித்துக் கொண்டு,
சரி, உனக்கு இவ்வளவு நம்பிக்கை என்றால் இந்த தோட்டத்தில் எங்காவது புதைத்து வைத்துவிட்டு போ. நான் இதற்கு பொறுப்பல்ல.
மகிழ்ச்சியடைந்த பாட்டி தோட்டத்தின் ஒரு மூலையில் பானையை புதைத்து மன அமைதியுடன் பயணம் சென்றார். சில வாரங்களுக்குப் பிறகு பாட்டி திரும்பி வந்து தோட்டத்தில் புதைத்த இடத்திற்குச் சென்றார். அங்கே பானை காணவில்லை. திகிலும் கவலையும் அடைந்த அவர் உடனே சாமியாரை நோக்கி ஓடினார்.
சுவாமி, நான் புதைத்து வைத்த பானை இப்போது இல்லை.
சாமியார் கோபாகாரமாக இவ்வாறு பதிலளித்தார்.
பெண்ணே, நான் ஆரம்பத்திலேயே இதிலிருந்து விலகி நில் என்று சொல்லிவிட்டேனே. நீ புதைத்த இடத்தை நான் கண்ணால் கூட பார்க்கவில்லை. இப்போது அது காணாமல் போனது எப்படி எனக்குத் தெரியும்? நீயே எங்கோ தவறான இடத்தில் தேடுகிறாய்.
போ, என்னை விட்டுவிடு.
என்று கடுமையாகச் சொல்லி வெளியே துரத்தினார். மனம் உடைந்து போன பாட்டி அரச காவலர்களை அணுகினார்.
சாமியாருக்கு எதிராக உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்கிறது?
என்று கேட்டு அவர்களும் நடுவனாக இருந்தனர். இறுதியாக அவர் பேரரசர் அக்பரின் நீதிமன்றத்திற்குச் சென்றார். அங்கு பீர்பால் முன்னிலையில் தனது கதையை கண்ணீரோடு சொன்னார். பாட்டியின் கதையைக் கேட்ட பீர்பால் உடனே ஒரு திட்டத்தை தீட்டினார். அவர் ஒரு நம்பகமான காவலரை அழைத்தார். தனது சொந்த கழுத்தில் இருந்த விலை மதிப்புள்ள ஒரு வைர மாலையை கொடுத்தார். பின்னர் அவரிடம் இரகசியமாக ஏதோ சொன்னார். காவலர் சாமியாரின் குடிலுக்குச் சென்றார். பாட்டியை வெளியே நிறுத்திவிட்டு காவலர் மட்டும் உள்ளே நுழைந்தார்.
சுவாமி,
என்று காவலர் மரியாதையாகக் கூறினார்.
நான் அரச காவலாளி. என்னுடைய அதிகாரி ஒருவர் வெளியூரில் இறந்துவிட்டார். அவரது இந்த வைர மாலை மிகவும் விலை உயர்ந்தது. இதை நான் எங்கே வைப்பது என்று தெரியவில்லை. தாங்கள் ஒரு பெரிய சாதுவென்று கேள்விப்பட்டு வந்தேன். தயவு செய்து இதை சில நாட்கள் உங்களிடம் வைத்திருக்க முடியுமா? நான் அரச கடமைகளிலிருந்து திரும்பிய பிறகு வந்து எடுத்துக் கொள்கிறேன்.
சாமியாரின் கண்கள் வைரமாலையில் பதிந்தன.
எனக்கு இந்த பொருட்களில் ஆசை இல்லை.
என்று அவர் வழக்கம்போல் சொன்னார். ஆனால் இந்த முறை அவரது குரலில் உறுதி குறைந்திருந்தது.
ஆனால் நீ ஒரு அரச காவலர், வேறு வழியில்லாமல் கேட்கிறாய். சரி, இங்கே எங்கேயாவது வைத்துவிட்டுப் போ.
என்று சொல்லி அந்த மாலையை வாங்கி தனது அடுப்பறைக்குள் சென்று ஓர் இடத்தில் மறைத்து வைத்தார். இந்த நேரத்தில் பீர்பாலின் குறிப்பின்படி பாட்டி உள்ளே நுழைந்தார்.
சுவாமி, என் பணப்பானை.
பாட்டியை பார்த்த சாமியார் முகம் வெளியேறியது. அவர் வைர மாலையை மறைத்த இடத்தில்தான் பாட்டியின் பானையும் இருந்தது. உடனே பாட்டியின் பானையை வெளியே எடுத்துக் கொண்டு வருவது போல நடித்தார்.
அம்மா, நீங்கள்தான் சரியாக தேடவில்லை. இதோ உங்கள் பானை அடுப்பறையில் இருந்தது. நீங்கள் மறந்துவிட்டீர்கள் போலிருக்கிறது.
பாட்டி தனது பானையை வாங்கி மகிழ்ச்சியடையும் நேரத்தில் காவலர் தனது இடுப்பிலிருந்த சவுக்கை எடுத்து சாமியாரின் முதுகில் ஒரு சவுக்கடி விழுந்தது.
ஐயோ, ஏன் அடிக்கிறீர்கள்?
என்று சாமியார் கத்தினார். காவலர் கடுமையான குரலில் இவ்வாறு பதிலளித்தார்.
இந்த அடி பீர்பால் சாகிபின் ஆணை. பணத்தில் ஆசை இல்லை என்று சொல்லி இந்த பாட்டியின் பானையை நீ திருடி ஒளித்தாய். நான் வைர மாலையுடன் வந்தபோது அதையும் எங்கேயாவது வைத்துவிட்டுப் போ என்று சொல்லி அதே இடத்தில் ஒளித்தாய். உன் கபடத்தை இப்போது நிரூபித்து விட்டேன்.
காவலர் திகைத்து நின்ற சாமியாரை கைது செய்து அக்பர் பாதுஷாவின் முன்னால் நிறுத்தினார். அங்கு நடந்ததை விவரித்தார். அக்பர் சாமியாரின் வஞ்சகத்தைக் கேட்டு கோபம் கொண்டார். அவருக்கு தக்க தண்டனையாக நூறு சாட்டையடிகள் வழங்கப்பட்டன. பின்னர் சிறையில் அடைக்கப்பட்டார். பாட்டி தனது கடினமாக சேர்த்த பணத்தை மீண்டும் பெற்றுக்கொண்டார். பீர்பாலின் ஞானமும் நேர்மையும் முழு நகரத்திலும் பாராட்டப்பட்டன.
வெளித்தோற்றத்தில் துறவியாக இருப்பவர்கள் கூட லோபியாக இருக்கலாம். ஞானம் என்பது வார்த்தைகளில் அல்ல, செயல்களில்தான் வெளிப்படுகிறது. பீர்பால் போன்ற ஞானிகள் சூழ்ச்சி மூலமாகவே கபடத்தை வெளிக்கொணர முடியும்.